இப்ப பொண்ணும் அஸ்வினி நட்சத்திரம், பையனும் அஸ்வினி நட்சத்திரம், பொண்ணு ரோகிணி, பையனும் அஸ்வினி, அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஒரே ராசி,
ஏன் அப்படி சொல்ற? அவரை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல சனியை வந்து நம்ம வந்து நீதிமான் சொல்லுவாங்க ஜாதகத்துல. எந்த ஒரு ப்ரொஃபஸரும் நமக்கு டீச் பண்ண முடியாத லெசத்தை லெசனை வந்து சனி திசையில நிச்சயமா இந்த மாதிரி பாதகமான செயல்லாம் இந்த சனி திசை காலகட்டங்கள்ல நம்ம பண்றோம் அப்படின்னா.
எஃப்டிபி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஜோதிடர் பாலாஜி அவர்கள் நம்ம இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஜோசியர் மக்கள் பொதுவாக நம்புற சில விஷயம்னா இந்த இந்த சனி பார்வை தான் எல்லாரும் நம்புற விஷயம். ஏழரை சனியை நம்புறோம். ஸோ அந்த கான்செப்ட் படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இப்போ ஒரு ஒரு நட்சத்திரம் ஒரு ராசியில இருக்க வந்து நாலாவது ராசியில இருக்க ஒரு திருமணம் செய்தால் பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஏழரை வருஷம் ஒருத்தருக்கு சனி இருக்கும்னா அதை தாண்டி அவங்களுக்கு ஏழரை வருஷம், ஸோ பதினஞ்சு வருஷம் அவங்க வாழ்க்கையில வந்து சனி பிரச்சனை இருக்குமா?
அதான் சார், அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, ஏக நட்சத்திரத்துல பண்ணக்கூடாது திருமணம்.
ஓகே.
ஏக நட்சத்திரம்னா ஒரே நட்சத்திரம்.
ம்.
இப்ப பொண்ணும் அஸ்வினி நட்சத்திரம், பையனும் அஸ்வினி நட்சத்திரம், பொண்ணு ரோகிணி, பையனும் அஸ்வினி, அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஒரே ராசி,
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அவங்களுக்கு தசாபுக்தி எல்லாம் கிட்ட கிட்டக்க வரும்.
ம் ம் ம்
ஒருத்தருக்கு வீட்டுல சனி தசை இருந்தாலே உரிச்சு எடுத்துருவாரு, உடம்புல சட்டை கூட இருக்காது.
ம் ம்
இன்னும் வீட்டுல குடும்பத்துல ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு சனி தசை இருந்தா என்ன ஆகுது அந்த குடும்பம்?
ம் ம்
ஆனா எல்லாரும் பயப்படுறாங்க சார். அதாவது சனியோட ஆதிக்கம் உள்ள வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சனி தசை பத்தொன்பது வருஷம், ஏழரை சனி ஏழரை வருஷம், அஷ்டமத்து சனி கண்டக சனி இதெல்லாம் ரெண்டரை வருஷம்.
ம்
இந்த சனியோட ஆதிக்கம் உள்ள வந்தாலே எல்லாரும் கொலை நடுக்கத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவரை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல சனியை வந்து நம்ம வந்து நீதிமான் சொல்லுவாங்க ஜாதகத்துல.
ம்
ஏன் நீதிமான் சொல்றாங்க அப்படின்னா, அவரோட காலகட்டத்துல நம்ம நியாய தர்மமா யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாம இருந்தோம் அப்படின்னா தப்பிச்ச.
ம்
நான் சொல்ற விஷயங்கள் புரியுதுங்களா? அடுத்தவன் பணத்து மேல ஆசைப்படக்கூடாது, அடுத்தவன் பொருள் மேல ஆசைப்படக்கூடாது, அடுத்தவனோட மண் மேல ஆசைப்படக்கூடாது, அடுத்தவனோட பெண் மேல ஆசைப்படக்கூடாது.
ம்
மண், பெண், பொன் மூணு மேலே இந்த சனி திசையில ஆசைப்பட்டாங்க, சனியோட ஆதிக்கத்துல ஆசைப்பட்டாங்க அப்படின்னா சட்டை கூட இருக்காது, உரிச்சு எடுத்துருவார்.
ம்
ஏன்னா எந்த ஒரு ப்ரொஃபஸரும் நமக்கு டீச் பண்ண முடியாத லெசத்தை லெசனை வந்து சனி திசையில இந்த மாதிரி சனியோட ஆட்சி காலத்துல சனீஸ்வர பகவான் நமக்கு கத்துக் கொடுப்பார்.
ம் ஓகே.
அதனாலதான் இந்த சனி தசை வரும்போது, sani peyarchi வரும்போதெல்லாம் எல்லாரும் கொலை நடுங்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், நியாயமான முறையில நீங்க வந்து பணம் சம்பாதிக்கிறீங்க, பணத்தை சேர்த்து வைக்கிறீங்கன்னா ஏன் பயப்படணும்? சனி தசை உனக்கு சாதகம் தான்.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, எனக்கு சனி தசை தான் போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த சனி தசை காலகட்டத்துலதான் என்ன ஜோசியர்ல ஜோசியத்துல பாப்புலர் ஆக்கினார் கடவுள்.
ம்.
சனி பகவான் ஆசீர்வாதம் பண்ணி என்ன பெரிய ஆள் ஆக்கினார்.
ம். ஓகே.
நான் பெரிய ஆள்னு என்ன சொல்லிக்கல. ஏன் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு ஏதோ என்னால ஜோசியம் ஒரு நாலு பேருக்கு பண்ண முடியும், என்னால ஒரு நாலு பேருக்கு நல்லது பண்ண முடியும் நான் நினைக்கிறேன் லைஃப்ல. அது வந்து நான் நிறைய பண்ணிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு நிறைய வந்து ஜாதக கிளைண்ட்ஸ் எல்லாமே இருக்காங்க. எல்லாருக்கும் என்னால முடிஞ்ச உதவிகளை, பரிகாரங்களை சொல்லி நான் அவங்களுக்கு தீர்வு கண்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
ம். ஓகே.
எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சனி தசையை பார்த்து ஏன் பயப்படணும்? நீ திருடுறியா, அடுத்தவன் பணத்தை அபகரிக்கிறியா, அடுத்தவனோட சொத்து நமக்கு வரணும்னு நினைக்கிறியா, நீ பயப்படணும், தாராளமா பயப்படணும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா உன்கிட்ட அவர் டபுள் மடங்கு வாங்கிட்டு போயிடுவார்.
ம். ஓகே.
நிச்சயமா இந்த மாதிரி பாதகமான செயல்லாம் இந்த சனி திசை காலகட்டங்கள்ல நம்ம பண்றோம் அப்படின்னா நிச்சயமா ஜெயில், கோர்ட்டு வழக்கு, வம்பு கேஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆள் ஆவாங்க, கட்டாயமா ஆவாங்க.
இப்போ இதுல இந்த இந்த குரு தசை இருக்கா? குரு தசையின் தாக்கம் அது எப்படி சார் இருக்கும்? சனி
குருதசை யோகமான திசை சார். அதாவது ஒரு திசை நமக்கு உள்ள வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இந்த திசையை பத்தி எல்லாரும் தெரிஞ்சு,
இல்ல, இப்ப எனக்கு எப்படின்னா ஒரு ஒரு ஜாதகக்காரருக்கு sani peyarchi ஏழரை ப- ச- சனி போயிட்டு இருக்கு. அப்ப இருந்து அவருக்கு குரு பய குரு பயிற்சியின் குரு பார்வை அவர் இருக்குன்னா அவருக்கு எப்படி பலன்கள் இருக்கும்?
சனி சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும், ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பயப்பட வேண்டாம். ஏன்னா அந்த காலகட்டத்துல குரு நம்மளோட ஜாதகத்துல குரு வலுவா இருந்து நமக்கு கரெக்டா வந்து நமக்கு வந்து அந்த குரு வந்து சாதகமான நிலைமையில நம்ம ஜாதகத்துல வராரு அப்படின்னா அதோட ரிசம்பிளன்ஸ் கம்மியாகும்.
ம்.
ஆனா சனி திசைங்கிறது நமக்கு பத்தொன்பது வருஷ காலகட்டம்.
ம்.
எப்பவுமே எந்த ஒரு திசை உள்ள வருதோ முதல்ல அதோட புக்தியை எடுத்துக்கணும். இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்ப சனி திசைன்னா பத்தொன்பது வருஷம் அதோட டியூரேஷன். சனி தசை ஃபர்ஸ்ட் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சனி புக்தி, சனி தசை சனி புக்தி.
ம்.
அப்போ நமக்கு லைஃப் டஃபஸ்டா இருக்கும். அந்த மூணு வருஷம் ரொம்ப டஃபஸ்டா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனி திசையில புதன் புக்தி, ஒரு பாவ கிரகத்தோட ஒரு சுப கிரகம் உள்ள வருது.
ம். ம்.
அப்போ நம்ம ஜாதகத்துல புதன் வலுவா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சனி திசை புதன் புக்தி நமக்கு சாதகமா இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் சனி திசையில கேது புக்தி, சனியும் வக்ரம் கேதுவும் வக்ரம். அப்போ நம்ம எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கணும்.
ம்.
அதாவது சனி திசை சனி புக்தி, சனி திசை கேது புக்தி, சனி திசை ராகு புக்தி, இந்த மூணு காலகட்டங்கள்லயும் நம்ம ஏ டு இசட் எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். மெயினா டூ வீலர் ஃபோர் வீலர்ல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து ஷூரிட்டி போடக்கூடாது. அடுத்தது நம்ம வீட்டுல நடக்கக்கூடிய பர்சனல் விஷயத்த வெளியில யார்ட்டையும் ஷேர் பண்ணாம இருக்கிறது நல்லது.
ஓகே
புதுசா நம்ம எந்த வீடு வாங்குறோமோ, இல்ல புதுசா நம்ம வீடை சேல் பண்றோமோ, இல்ல நம்ம அடமானம் வைக்கிறோமோ, ஒண்ணுக்கு பத்து தடவை யோசிச்சு அவசரப்படாம செய்யணும்.
ஓகே ஓகே சார், இது என்ன சார், இப்போ வந்து எல்லாருக்கும் சுக்கிர திசைன்னு சொல்லுவாங்க சார். சுக்கிர திசைன்ற ஒருத்தர் ஒரு மனிதருக்கு எப்போ சார் இருக்கும்?
சுக்கிர தசை இருபது வருஷம் சார். அதான் சொன்னேன்ல, நீங்க புண்ணியம் பண்ணாதான் அந்த தசை உங்களுக்கு வரும்.
இல்லை, ஏன்னா நான் வந்து எனக்கு நான் ஒரு நியூமராலஜி நான் கொஞ்சம் நம்புறவன். அதுல வந்து ஆறு தேதி ஆறு எண்ணில் பிற பிறந்தவங்க எல்லாம் லைஃப்ல எல்லாமே சுபிக்ஷம். ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு.
அதான் சார் நியூமராலஜி நான் சொல்றேன் பார்த்தீங்களா, அதாவது நியூமராலஜிங்கிறது ஒரு தனி கான்செப்ட்.
ம்
அது வந்து எண் கணிதம். எண்
அதான் அந்த மாதிரி கான்செப்ட் அஸ்ட்ராலஜின்னு வரும்போது ஒரு சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிற ஒரு ஜோசியன்னு எப்படி சொல்லுவீங்க?
இப்போ நியூமராலஜி பிரகாரம் நீங்க உங்க உங்க சொல்ற கருத்து பிரகாரம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு யோகம் இருக்கு, இந்த நம்பர் உன்னோட யோகமான நம்பர், இந்த நிறம் வந்து உனக்கு யோகமான விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கணிக்கிறது.
ம்
அதுக்கு வந்து ஒரு தனி வழிமுறை எல்லாமே இருக்கு.
ம்
இப்போ அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து ஜாதகத்துல இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கும் போது சந்திரன் எங்க இருக்கார் ஜாதகத்துல, பஞ்சாங்கத்துல சந்திரன் வந்து பார்த்துட்டு எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு ஜாதகத்தை வந்து நம்ம வந்து கணிக்கக்கூடிய விஷயம். அது வந்து ஒரு பெரிய சிருஷ்டின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா அம்மாவோட கர்ப்பசல் போக அந்த குழந்தை பிறந்த திசையில எந்த திசை பேலன்ஸ் இருக்கோ அதை வந்து நம்ம பேலன்ஸ் எடுத்துட்டு நம்ம டேட் ஆஃப் பர்த்தோட கால்குலேட் பண்ணி நம்ம வந்து போட்டுட்டு வருவோம். கால்குலேஷன் அதுதான் மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன், தசாபுக்தி குறிப்பு போட்டுன்னு வருவோம். குரு தசை எல்லாருக்கும் கிடைக்கும் சார், ஆனஸ்டா சொல்லக்கூடிய விஷயம். குரு தசை பதினாறு வருஷம் நைன்டி பர்சன்ட் ஆஃப் the பேருக்கு கிடைக்கும். ஆனா சுக்கிர தசைங்கிறது யோகம் இருபது வருஷம்.
ம்
அந்த இருபது வருஷ காலகட்டம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களை விட ஒரு யோகமான காலகட்டம் கிடையாது. நடைமுறையில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நேத்தி வரைக்கும் அவன் சைக்கிள்ல போயிருந்தான்டா, இன்னைக்கு அவன் பாடுற ஆடிக்கார்ல போறான், அடிச்சது பாடுறா சுக்கிர தசைன்னு தான் சொல்லுவான்.
சுக்கிரன். ம்
யாராவது ஒருத்தர் அடிச்சது பாடுறா குரு தசை, அடிச்சது பாடுறா புதன் தசைன்னு சொல்றாங்களா? ஏன் சுக்கிரன்னு சொல்றாங்க? ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா யோகக்காரகன், யோகக்காரகன், திருமணக்காரகன்.
ம் ம்
யோகக்காரகன் ஏன் நம்ம சுக்கிர சொல்றோம்? சுக்கிரன் ஒருத்தரோட ஜாதகத்துல ராசி நவாம்சத்துல வலுவா இருக்காருன்னா ரெண்டு விஷயம் அவனை அசைச்சுக்க முடியாது. என்ன அப்படின்னா, அவனுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எல்லா விதமான யோகம் கிடைக்கும்.
ம்
சுக்கிரன் வந்து பெண்கள் ஜாதகத்துல வலுவா இருக்காங்க, சந்திரனும் வலுவா இருக்காங்க அப்படின்னா அவங்க பார்க்கறதுக்கு நல்ல ப்ளீசிங் பர்சனாலிட்டியா இருப்பாங்க. பெண்கள் பார்த்தோன்னே இந்த பொண்ணை ஒரு பத்து பேர் திரும்பி பார்த்துட்டு போவான், எவ்வளவு அழகா இருக்காடா, தேவதை மாதிரி இருக்கா, மகாலட்சுமி மாதிரி இருக்கா.
ம்
ஏன் சொல்றாங்க? அந்த ஒரு நளினத்தன்மை, அந்த அம்சத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா சுக்கிரன் நண்டு இவங்க.
அதே ஒருத்தரோட ஜாதகத்துல சுக்கிரன் ராசி நவாம்சத்துல வலுவா இருக்காருன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா வசதியும் இருக்கும். டூ வீலர், ஃபோர் வீலர், நல்ல ஒரு வில்லா வாங்கக்கூடிய வசதி எல்லாம் ஜம்முன்னு இருப்பான் ஆளு.
ம்
அந்த இருபது வருஷ காலம் அவனுக்கு அந்த திசை உள்ள வருதுன்னு வருங்க சுக்கிர திசை, அவன் ஆட்டத்துக்கு அளவே இருக்காது. என்னென்ன வேணுமோ லைஃப்ல அனுபவிப்பான்.
ஓகே.
அதனாலதான் குரு திசை பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் குரு திசையில நீ ஆடிய ஆட்டத்துக்கு அடுத்து வரும் சனி திசை உனக்கு விளக்கம் கொடுக்கும்.
ம் ஓகே.
ஒருத்தர் எழுதியிருந்தார்
இப்போ சனி திசை முடிஞ்ச அப்புறம் புதன் திசை.
புதன் தசை. அதாவது ஜாதகத்துல எப்படின்னா திசைகளோட காலகட்டங்கள் தெரிஞ்சுக்கணும். சூரிய தசை ஆறு வருஷம், சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஏழு வருஷம், ராகு தசை பதினெட்டு வருஷம், குரு தசை பதினாறு வருஷம், சனி தசை பத்தொன்பது வருஷம், புதன் தசை பதினேழு வருஷம், கேது தசை ஏழு வருஷம், சுக்கிர தசை இருபது வருஷம்.
ம் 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 ம்
டோட்டலா பார்த்தோம்னா நூத்தி இருபது வருஷம். ஆனா இந்த நூத்தி இருபது வருஷமும் வாழ்ந்தவங்க எனக்கு தெரிஞ்சு யாரும் கிடையாது.
ஸோ இதெல்லாம் போயிட்டு தான் கடைசியாக வரும். இப்போ அப்போ ஒருத்தர் வந்து அந்த கேது தசை முடிஞ்ச அப்புறம் தான் கடைசி சுக்கிர திசை வரும்.
ஆமா, அதனாலதான் அந்த கேது திசை அந்த ஏழு வருஷ காலகட்டம்ங்கிறது நம்ம வந்து அந்த காலகட்டத்துல திருமணம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க ஜாதிய ஜாதக ரீதியா சொல்ல போனா. ஏன் அப்படின்னா கேதுவை பொறுத்த வரைக்கும் மோட்சக்காரகன் சொல்லக்கூடிய விஷயம் ஜாதகத்துல.
ம் ம்
அவர் சன்னா மகான் மகான் சன்னியாசிகள் இவங்களோட ஜாதகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கேதுவோட ஆதிக்கம் ஜாஸ்தியா இருக்கும். அதாவது குடும்ப பந்தத்துக்கு அப்பாற்பட்டவர் யாருன்னு பார்த்தோம்னா கேது பகவான்.
ம் ஓகே
அதனாலதான் கேது தசையோ கேது புக்தியோ ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வரும் தருணத்தில் திருமணம் பண்ணாம இருக்கிறது நல்லது.
ஓகே. இப்போ ஒரு ஒரு ஜாதக சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிற ஜாதகம் இல்லை இந்த ஒரு பர்டிகுலர் கிரகம் ஆதிக்கம் இருக்கும் ஜாதகம்னா அது என்ன என்ன அர்த்தம்?
ஜத கிரகம் வந்து எந்த வலிமையில இருக்கு, அதாவது ஒரு கிரகம் வந்து ஆட்சி ஸ்தானத்துல இருக்கு, உச்சஸ்தானத்துல இருக்கு, நட்பு ஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா அந்த கிரகம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். அது வந்து ஜாதகருக்கு சாதகமா இருக்குன்னு அர்த்தம். அதுவே ஒரு கிரகம் நீச்சஸ்தானத்துல இருக்கு இல்ல பகை ஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா அந்த கிரகம் டோட்டலா கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அந்த கிரகம் அங்க இருந்து எந்த ஒரு பலனும் கிடையாது.
ஓகே.
ஏன்னா இந்த மாதிரி ஆட்சி ஸ்தானம் அப்படின்னா அந்த கிரகம் அதோட சொந்த வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கு. இப்ப ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடு இருக்கு. அமைப்பு ஜாதகத்துல கொடுக்கக்கூடிய விஷயம். சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு இருக்கு, செவ்வாய்க்கு ரெண்டு வீடு இருக்கு, புதனுக்கு ரெண்டு வீடு இருக்கு, அதே மாதிரி வந்து குருவுக்கு ரெண்டு வீடு இருக்கு, சனீஸ்வரனுக்கு ரெண்டு வீடு இருக்கு. ஆனா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு ஒரு வீடு தான். இதுல வீடு இல்லாத கிரகம் எது அப்படின்னா அந்த சாயா கிரகம். அதை தவிர நிழல் கிரகம் சொல்லக்கூடிய இந்த ராகு கேது, இவங்களுக்கு தனியா எந்த ஒரு வீடும் கிடையாது.
ம்
இவங்க எந்த கட்டத்துல போய் நிக்கிறாங்களோ அந்த வீட்டோட அதிபதி கொடுக்கக்கூடிய பலனை ராகு கேதுவால கொடுக்க முடியும்.
ம்.
அதனாலதான் ராகு கேதுக்கும் அந்த பவர் ஜாஸ்தி.
ம்.
ராகு வந்து எல்லாத்துக்கும் ஆசைப்படக்கூடியவர். அதனாலதான் ராகு திசையில பாத்தீங்கன்னா திருமண யோகம், குழந்தை பாக்கிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் அந்த குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்கும். ஆனா கேது அப்படி கிடையாது, குடும்பத்துக்கு அப்பாற்பட்டவர். அதனாலதான் கேது திசை காலகட்டங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல தடங்கள் வரும்.
Okay okay so okay sir, இவ்வளோ தூரம் வந்து எங்களோட நெஞ்ச எங்கள் கேள்விகள் பதில் சொல்ல நன்றி sir. Thanks
sir. ரொம்ப சந்தோஷம் சார், இந்த வாய்ப்பை நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க. இதனால ஒரு பத்து பேர் வந்து இதை பார்த்து பலன் அடைகிறாங்க அப்படின்னா அதை விட பெருமை எனக்கு எதுவும் கிடையாது. ரொம்ப சந்தோஷம் சார், வாழ்த்துக்கள்.
thank you sir.
சேனல் அமோகமா வர்றதுக்கு என்னோட ஆசீர்வாதங்கள்.
Thanks.
நன்றி சார், வணக்கம்.